NextGen நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் அக்டோபர் மாதத்தினுடைய பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த கிரக சஞ்சாரங்களை வச்சு, நகர்வுகளை வச்சு, சூரியனுடைய பிரதானத்தினுடைய ஸ்தானத்தை வச்சு தான் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் நம்ம கொடுத்துட்டுருக்கோம். அப்போ மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த செவ்வாய், சுக்கிரன், புதன் இதனுடைய நகர்வுத்தன்மைகள் இந்த மாதத்தில் எப்படி இருக்குது? அதாவது புரட்டாசி 15ஆம் தேதி இந்த ஆங்கில மாதம் பிறக்குது. 1/10/2025 முதல் 31/10/2020 ஆக 31 நாட்கள் 12 ராசிக்கும் எவ்வித சாதகம், எவ்வித உயர்வுகள் கிடைக்கப் போகிறது, அதற்குண்டான பரிகார விதிகள் என்ன, அதை தான் நம்ம இப்போ முழுமையாக பார்க்க இருக்கிறோம். விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி வளர்பிறை தசமி திதி அன்று புதன்கிழமை பூராட நட்சத்திரத்தில் இந்த அக்டோபர் மாதம் பிறக்குது. பட் இந்த கிரக இயக்கங்களை நம்ம பார்க்கலாம். மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் சுக்கிரன் கேது பகவான், கன்னியில் சூரிய பகவான் புதன் பகவான், துலாத்தில் செவ்வாய், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், சனி வக்கரமாக மீனத்தில் இருக்கிறார். இது 1/10/2025 ஆரம்பமாகக்கூடிய இந்த கிரக இயக்கங்கள் இதுதான். இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் நிகழுது. எப்படின்னா, ஆரம்பம் 3/10/2025 இந்த புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாத்திலையும், 25/10/2020 இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில் மறுபடியும் புதன் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறது. 10/10/2025 அன்று சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. 18/10/2025 சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது ஐப்பசி 1ஆம் நாள் அன்றைக்கு. இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னா, இந்த 18/10/2025 குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு ஸ்தான பலம் பெறுகிறார். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இந்த மாதத்தில். இது மிகப்பெரிய ஒரு அபரீதமான ஒரு பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாது இந்த 12 ராசிக்குமே பல யோகங்களையும் மாற்றங்களையும் இந்த குரு பகவான் கொடுக்குறார். ஏன்னா குரு தான் பரிகார கிரகம். ஒரு ஜாதகத்தில் பரிகாரம்னாலே அது குரு பகவான் தான். சரி, 28/10/2025 அன்று செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இறுதியில் செவ்வாய் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 28/10/2025 அன்று செவ்வாய் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு தன்னுடைய பாவகத்தில் ஸ்தான பலம் பெறுகிறார். ஆக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா சனி ஆல்ரெடி வக்ரகதியாக இந்த மாதத்தினுடைய முழுவதுமே வக்கரமாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் புதன் அஸ்தங்க தோஷம் பெற்றிருந்தாலும் பிற்பகுதியில் அஸ்தங்க நிவர்த்தி பெறுகிறார் அப்படிதான் சொல்லுது. இது இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். இந்த நகர்வுகளை வச்சு இந்த மாதத்தினுடைய 12 ராசிகளுக்கும் ஏற்றம் இறக்கம் என்ன, எவ்வகையில் வெற்றி பெறப் போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். மீனராசி அன்பர்களை, மீனராசிக்காரர்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட இப்போ பேச்சு கொடுத்து பாருங்களேன். தொழில் செட் ஆகலை, ஆளுங்க செட் ஆகலை, எனக்கு என்றைக்கு நல்ல நேரம் வரும், என்றைக்கு வீடு மன வாய்ப்புகள் வரும், இதெல்லாம் நிறைய கேள்விகளும் உங்களை துணைச்சிட்டே இருப்பாள். ஏன்னா அவங்களுக்கு நடக்கிற காலங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஆமாம், ஏன்னா ராசியில் சனி பகவான் வக்கரம் பெற்றார். சந்திரனோடு சனி பயணிக்கக்கூடிய காலம் எவ்வகையிலாவது உங்களை கடங்கரனாக்கிடுவார். ஆமாம், எந்த வகையிலாவது நீங்கள் தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக கடன் பட வேண்டி இருக்கும். கவலைப்படாதீங்க, நிவர்த்தி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலம் கணிஞ்சு வருது உங்களுக்கு. குரு பகவான் கடகத்துக்கு வர்றார். ஆமாம், குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் ராசியை பார்க்குறார். பரிகார கிரகமே ஜாதகத்தில் குரு பகவான் தான். அப்போ இந்த மாதத்தில் குரு பயிற்சி ஆகிறத உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரப்போகிறது, மிகப்பெரிய ஒரு லாபங்கள் வரப்போகிறது, இடமாற்றங்கள் உண்டாக போகிறது. ஏன்னா மூன்றுக்குரியவன் நீச்சமாகிறார், மூன்றுக்குரியவன் நீச்சமாகிறார். அப்போ சுக்கிரன் நீச்சமடைய தன்மைக்கு வராரு. கண்டிப்பாக இடம் பெயர்ச்சிகள் நடக்கும். முக்கியமான ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இதுதான் காலம், இதுதான் நேரம். ஏன்னா ஏழரை சனியில் ஒரு விதி மாற்றம் உருவாகுது உங்களுக்கு. ஒருவருக்கு துன்பகாலம் வருது அப்படின்னா தொடர்ச்சியாகவே துன்பகாலம் வந்துடாது. அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஆக்டிவேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே காலகட்டத்தில் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சனி குரு பகவானுடைய சேர்க்கை. அப்போ போராட்டத்தில் இருந்தக்கூடிய வாழ்க்கை இப்பொழுது இடமாற்றத்திற்கு பிறகு வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உத்தியோக மாற்றம் நடக்கும், இடமாற்றம் நடக்கும், வீடு மாற்றம் நடக்கும். அப்போ விற்பனை தொடர்புக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா செவ்வாய் புதனுடைய சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கிறது. அப்போ 4க்குரியவன் 7க்குரியவன் பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது தாயாருடைய உறவுகள், அப்போ அண்ணன் தம்பி உறவுகளாகட்டும், சித்தப்பா பெரியப்பா உறவுகளாகட்டும், இது எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சார். டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் சார். உங்களுக்கு கையெழுத்து போட, அப்போ இடமாற்றம் வந்தால் நம்ம அக்ரிமெண்ட் போட்டு தானே ஆகணும். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். கல்வி நிலையங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த ஜெராக்ஸ் துறையில் இருக்கிறாங்க இல்லையா, ஸ்டேஷ்னரி துறையில் இருக்கிறவங்க, ஜெராக்ஸ் துறை, இந்த கம்யூனிகேஷன் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கு. இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு துறை என்னென்னா கலைத்துறை, இந்த சினிமா துறை, மீடியா துறை, இவங்களுக்கு எல்லாமே நாடகத்துறை, கூத்துப்பட்டறை, இதெல்லாமே சொல்லலாம். இவங்களுக்கு எல்லாமே ஏதாவது ஒரு விருது கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாமே உயரும் சார் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு கர்மாதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் தான். அவர் ராசியிலே வக்கரம் அடைகிறார். தொழிலில் ஒரு மாறுபட்ட விஷயத்தை சிந்திப்பீங்க சார் நீங்கள். ஆமாம், தொழிலில் இவ்வளோ காலம் அந்த நுணுக்கம் உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய அனைத்து விதமான எனர்ஜியும் போட்டு தொழிலில் வெற்றி பெறுவீங்க. ஆமாம், இந்த நுணுக்கங்கள் எல்லாம் அடிபட்டு அடிபட்டு உங்களுக்கு நொந்து நூலாய் போய் தெரிஞ்சிருக்கும். அதே காலகட்டத்தில் லாபாதிபதி, விரையாதிபதி எல்லாம் வக்கர கிடைக்கிறார். அப்போ தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய கால்ஸ், தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், குரு பார்க்குறார், அதனால் தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மைக்கு வந்துடலாம். செவ்வாயினுடைய சனியினுடைய சேர்க்கை என்ன ஒரே நேர்கோட்டில் சேருது. அப்போ ரெண்டுக்குரியவன் பாக்கிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஸ்தான பலம் பெறுகிறார். அப்போ குடும்ப உறவுகளில் ஒற்றுமை கிடைக்கும். கணவர் உங்களை தேடி வருவார் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது திருமணங்கள் யோகத்தை தரும். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் பண்ணியிருப்பாங்க. சில பேர் ரெண்டு திருமணமாகி கூட அவங்களுக்கு பிரச்சனையாகவே இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே நல்ல காலம் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய ஜாதகத்தில் திருமணம் என்பதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த 9ஆம் இடம் இப்போ செவ்வாய் ஸ்தான பலம் பெற்று குருனுடைய பார்வை பெறதுனால கண்டிப்பாக திருமண வாழ்க்கை, குடும்பம் அமைவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே நடக்கும். விவசாயத்துறை வெற்றி பெறும் சார் உங்களுக்கு. ஆமாம், இந்த காலகட்டத்தில் போர் போடலாம், கிணறு எடுக்கலாம். அப்போ பயிர் வகை சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் வாங்குவதற்குண்டான சூழல். ஏற்கனவே ஒரு வாகனம் இருக்குது, இன்னொரு வாகனம் வாங்க போகிறோம் அப்படின்னா தைரியமாக நீங்கள் வாங்கலாம். ஆமாம், அதுவும் விவசாயத்துறை எந்திரங்கள்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அநேக வாய்ப்புகள் உங்களுக்கு. பொக்லின் வாங்கலாம், கிரேன் வாங்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இந்த 4ஆம் இடத்தினால வீடு வாங்குவதற்குண்டான சூழ்நிலை, வீடு வாடகை மாறுவதற்குண்டான சூழ்நிலை, வீடு மனை விற்பதற்குண்டான சூழ்நிலை, ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்குறத, இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தரும். ரியல் எஸ்டேட் துறையில் டபுள் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இது எல்லாமே நடக்கும். ஆமாம், ரொம்ப நாளாக இழுவையான விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது சமாதானத்துக்கு வரும். ஆமாம், எல்லாமே உதவி பண்ணாதவங்க கூட உங்களை தேடி வந்து உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பணம் உங்களை தேடி வரும். அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். அப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3க்கும் 8க்கும் உண்டான அதிபதி நீச்சம் அடைகிறதுனால உங்களுடைய திறமை உங்களுக்கு தெரியும். அப்போ அஷ்டமாதிபதி நீச்சமாகிறது, ஏற்கனவே இருந்த வம்பு வழக்குகள் எல்லாமே சரண்டர் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அப்போ பழைய ஃபைல் எல்லாம் தூசு தட்டி எல்லாத்தையும் ரீஃப்ரெஷ் ஆக்கி நில் அப்படின்ற ஒரு பொசிஷனில் கொண்டு வந்து வச்சு உங்களுடைய மைண்ட் செட்டே பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு ஆனந்தமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட எடுத்த காரியங்கள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இந்த மாதத்திலிருந்து புது கணக்கு துவங்குங்க. இனி வரக்கூடிய இந்த குருவினுடைய பார்வை, குருவினுடைய வக்கர பலன்கள் எல்லாம் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா சனி குருவினுடைய ரெண்டுமே வக்கரமாக போகிறது. அப்போ எல்லாமே பார்வை பெறப்போகிறது. எல்லாமே மிராக்கலான வெற்றி. திடீர் யோகம் வரும். நடக்காத விஷயங்கள் அத்தனையுமே நடக்கும். நடக்காதுன்னு நினச்ச திருமணங்கள் நடக்கும். இதெல்லாம் என்னால் முடியுமா அப்படின்னு நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் யாரோ ஒருத்தர் குலதெய்வம் மாதிரி உங்களுக்கு வந்து நடத்தி கொடுத்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் நடக்கும். இந்த மீன ராசியினர் இந்த மாதத்தினுடைய விஷயங்கள் வெற்றி பெறுவதற்கு பெருமாளினுடைய வழிபாடு, நவகிரகத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க வாழ்க வாழ்க.